கிறிஸ்து இயேசுக்குள் வாழ அழைக்கப்பட்ட அனைத்து சகோதர சகோதரிகளுக்கும் தேவனால் கிருபையும் தேவ ஆவியின் ஞானமும் உண்டாவதாக. இப்ப நம்ம பரம ஆசீர்வாத சத்தியத்துல ஒரு சின்ன சத்தியம்தான் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா, தேவன் நமக்கு கொடுக்கப்பட்ட நம் நமக்கு கொடுத்த நாவை பற்றி நம்ம பார்க்க போறோம். ஒரு ஐ ஐந்து நிமிடத்துக்குள்ள நம்ம பாத்து பார்த்துடலாம். இந்த நாவுடைய செயல், அதோடைய ஃபங்க்ஷன், அதோடைய செயல்கள் என்ன அப்படின்னு பார்த்தோன்னா ரெண்டே ரெண்டு தான். ஒன்று, நம்ம சாப்பிட்றதுக்கு யூஸ் ஆகுது, பயன்படுத்துறது பயன்படப்படுது. ரெண்டாவது எதுக்கு யூஸ் ஆகுது அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம ரெண்டாவது யூஸ் ஆகுறது நம்ம பேசுறதுக்கு. இந்த நாக்கை இந்த நாவை நாம் எதற்காக அதிகமாக பயன்படுத்துகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, சில பேர் சாப்பிட்றதுக்காக அதிகமாக பயன்படுத்துவாங்க, சில பேர் பேசுறதுக்காக அதிகமாக பயன்படுத்துவாங்க. இந்த ரெண்டு வேலையிலையும் எது மிகச் சிறப்பாக அவருக்கு மகிமையாக செய்யணும் அப்படின்னா, அவருடைய வார்த்தைகளை இந்த நாவு பேசணும் அப்படிங்கிறது தான் அதை அதோடைய வேலை, அதுதான் அவருக்கு மகிமையாக இருக்கும். இதுதான் உண்மை. இதுல என்ன நம்ம இதுல என்ன ஒரு சத்தியம் இருக்குது, இதுல என்ன நம்ம உணர்றதுக்கு இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, ரெண்டு வேலை சொன்னோம் இல்லையா? ஒன்று வந்து சாப்பிட்றதுக்கு, இன்னொன்று பேசுறதுக்குன்னு சொன்னோம். இதை சாப்பிட்றதுக்கு இந்த நாவு தேவைப்படணும்னு அவசியம் இல்லை. டைரக்டா என்ன பண்ணியிருந்திருக்கலாம், ஏதோ நம்ம வயிற்றுல ஏதோ ஒரு ஓட்டையை போட்டு அதுக்குள்ளே போட்டு என்ன பண்ணியிருக்கலாம், தேவன் அப்படி படைச்சிருக்கலாம். ஆனால் அப்படி படைக்காம நாவு வழியாக தான் உள்ளே போகணும் அப்படின்னு படைச்சிருக்கார். அதில் அது ஒரு வேலை ஒன்று இருக்குது, என்னன்னா டேஸ்ட்டு. இந்த டேஸ்ட்டு உள்ளே அது ருசிச்சு சாப்பிட்டு என்ன பண்ணணுமா, உள்ளே போய் அதுக்கப்புறம் தான் வயிற்றுக்குள்ளே போகணுன்னு இருக்கு. இதே மாதிரி தான் நாவு வெளியில அவருடைய வார்த்தையை பேசும்போதும் ரசிச்சு ருசிச்சு அவருடைய வார்த்தை என்ன போகணும், இன்னொருத்தவங்களுடைய இருதயத்துக்குள்ள போய் அவர்களை வேலை செய்ய வைக்கணும். அவர்களுக்குள்ள இந்த வார்த்தை போய் என்ன பண்ணணும், டைஜஸ்ட், அதாவது செமிக்க வைக்கணும். அப்ப இந்த நாவு உள்ள போற உலக பிரகாரமான உணவு உள்ள போய் டேஸ்ட் பண்ணி எப்படி அதை செமிக்க வைக்குதோ, அதே டைஜஸ்ட் பண்ண வைக்குதோ, அதே மாதிரி தேவ வார்த்தைய நல்ல மனுஷன் தன்னுடைய நல்ல நிலமாகிய இருதயத்திலிருந்து என்ன பண்ணணும், இந்த நாவின் மூலமாக ரசிச்சு ருசிச்சு அவருடைய வார்த்தையை உணர்ந்து இன்னொரு மனிதனுக்கு உடைய இருதயத்துல போய் செமிக்கிறதுக்கு, டைஜஸ்ட் பண்ற அளவுக்கு அவன் என்ன பண்ணணும், அந்த நாவை பயன்படுத்தணும். அதை நம்ம விட்டுட்டு அவர் என்ன சொல்லிட்டாரு, நம்ம எப்படி தெரியுமா பண்றோம், உள்ள போறது எதுவும் அவனை தீட்டுப்படுத்தல, அவன்கிட்ட இருந்து உள்ள இருந்து வெளியில வர்றது தான் தீட்டுப்படுத்துது.
அந்த நாவு அந்த அளவுக்கு நம்ம தீட்டுப்படுத்துகிற அளவுக்கு நம்ம என்ன பண்ணுறோம்? மோசமான செயல்களுக்கும் மோசமான வார்த்தைகளுக்கும் மோசமான சிந்தனைகளுக்கும் தான் என்ன பண்ணுறோம்? இந்த நாவை பயன்படுத்துகிறோம். சற்று நம்ம சிந்திச்சு பார்க்கணும். இந்த அளவுக்கு இந்த நாவை நமக்கு கொடுத்துருக்காரு அப்படின்னா வெறுமனே சாப்பிட்றதுக்கோ இல்லை சும்மா சாதாரணமாக பேசுறதுக்கோ கொடுக்கல. எப்படி இந்த உணவு நம்ம ரசித்து ருசித்து சாப்பிட்றோமோ அதே மாதிரி அதே ருசியுள்ள வார்த்தைகளை, தேவ வார்த்தைகளை மற்றவர்களுக்கு கொடுத்து அவர்களையும் என்ன பண்ணணும்? இருதயத்துக்குள்ளே போய் செமிக்க வைக்கிற அளவுக்கு நம்ம அந்த வார்த்தையை கொடுக்கணும். இதுதான் பரம ஆசீர்வாத சத்தியமாக இன்னைக்கு பார்த்த ஒரு சத்தியமாக இருக்கிறது. இன்னொரு சத்தியத்தோடு நம்ம அடுத்த ஒரு பரம ஆசீர்வாத சத்தியத்தை பார்ப்போம்.